மதுரை மாவட்டம் கப்பலூரில் உள்ள சுங்கச்சாவடியை அகற்றிட மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் விதிமுறைகளை மீறி இயங்கும் கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்றுவதற்கு மத்திய அரசிடம் மாநில அரசு பரிந்துரைக்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் ஆர் பி உதயகுமார் வலியுறுத்தினார்.
தொடர்பில்லாத வேண்டாம். தென் தமிழ்நாட்டினுடைய நுழைவு பகுதியாக இருக்கிற திருமங்கலம் தொகுதி கப்பலூர் சுங்கச்சாவடி நகராட்சி பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் விதிமுறை.
நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் உதயகுமார் கேட்ட கேள்விக்கு எனக்கு உடன்பாடு தான்.
இதற்கு பதிலளித்து பேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு, விதிகளை மீறி இயங்கும் சுங்கச்சாவடிகளை அகற்றுமாறு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியிடம் பலமுறை நேரடியாக கடிதம் வழங்கியிருப்பதாகவும், உள்ளூர் பகுதி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பாஸ் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் கூறினார்.
இது சம்பந்தமாக தொடர்ந்து இரண்டு மூன்று கடிதங்களை மாண்புமிகு நிதின் கட்கரி அவரிடத்தில் நாங்கள் நேரடியாக கொடுத்திருக்கிறோம், வலியுறுத்தியிருக்கிறோம். வழக்கு போடுவது மட்டுமல்ல, அது நகரப்பகுதியில் இருக்கிற காரணத்தினால் நகரத்திலிருந்து அந்த வழியாக தான் போகணும்னு முடியும் போது தினமும் அதுக்கு டோல்கேட் அவர்களெல்லாம் கட்ட முடியாது.
சட்டவிரோத சுங்கச்சாவடிகளை அகற்ற அரசு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் எ.வ.வேலு கூறினார்.
ஆனால் உள்ளூர் என்கிற காரணத்தினால் அவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற ஒரு உதயகுமார் கேட்ட கேள்விக்கு எனக்கும் உடன்பாடு தான். இது சம்பந்தமாக தொடர்ந்து இரண்டு மூன்று கடிதங்களை மாண்புமிகு நிதின் கட்கரி அவரிடத்தில் நாங்கள் நேரடியாக கொடுத்திருக்கிறோம், வலியுறுத்தியிருக்கிறோம். வழக்கு போடுவது மட்டுமல்ல, அது நகரப்பகுதியில் இருக்கிற காரணத்தினால் நகரத்திலிருந்து அந்த வழியாக தான் போகணும்னு முடியும் போது தினமும் அதுக்கு டோல்கேட் அவர்களெல்லாம் கட்ட முடியாது. ஆனால் உள்ளூர் என்கிற காரணத்தினால் அவர்களுக்காக பாசாது நீங்கள் வழங்கிவிட வேண்டும் என்று அதையும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். மீண்டும் அதை வலியுறுத்துவோம். அதற்கு வேண்டிய முயற்சி தொடர்ந்து நடைபெறும்.